ஹே ஆல், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஸ்டாவில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ராகுல் ப்ரோ ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டார். நேரில் கூட பார்த்ததில்ல. ஆனால் என்னால் ஏற்றுக்கவே முடியல. நான் யார்கிட்டயாவது பேசினா தான் எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கும். பட் யார்கிட்டையும் எனக்கு பேசுகிறது தெரில. அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா என்னால் ரொம்ப ஏற்றுக்க முடியல, எனக்கு ரொம்ப பாதிச்சிருச்சு. அவர் நேரில் கூட பார்க்காத பையன், நான் வெறும் இன்ஸ்டாவில் மட்டும்தான் பார்த்துருக்கேன். நான் யாரு கூட எனக்கு இவ்வளோ நான் ஃபீல் ஆனதே கிடையாது. அவர் என்னோட சொந்தம் கிடையாது, எதுவும் கிடையாது. பட் ஆனால் அவர் வாழ்க்கையில் சாதிக்கணும், நம்ம பிக் ஸ்க்ரீனில் போகணும்னு நினைக்கிறது அதே தான் எனக்கும். நானும் சினிமாக்குள்ளே போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா த என்னை யாரும் நான் நம்பலை, ஏற்றுக்கல. நான் என்ன இப்போ விளாக் இது இப்போ வரைக்கும் நான் எடுத்த விளாக் எல்லாமே நான் தனியாக தான் எடுத்து போட்டுட்ருக்கேன். எல்லாமே நான் தனியாக தான் இருக்கேன். அது ஒரு மாதிரி வச்சுங்களேன். அதுக்காக தான் நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து, எனக்கு எப்படியோ சினிமாக்குள்ளே போயிட மாட்டோமான்றக்க ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய சக்திக்கு தகுந்த என்னோடய சக்திக்கு தகுந்த மாதிரி வீடியோ எடுத்து நான் போட்டுட்ருக்கேன். இன்னும் ஃப்யூச்சர் நல்லா வீடியோ வரும்ன்ற சொல்லி சொன்னேன். அவர் சொல்லியிருக்க ஒரு இன்டர்வியூவில் நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். சொந்தக்காரங்களை ஒரு மாதிரி ஏளனமாக பார்க்குறாங்க, அசிங்கப்படுத்தியிருக்காங்க. அவங்க முன்னாடி சூப்பராக வாழ்ந்து காமிக்கணும்ன்ற அது அவருக்கு மட்டும் இல்லை, நிறைய மிடில் கிளாஸ் பசங்களுக்கு அதுதான் எல்லா ட்ரீமாகவே இருக்கும், சொந்தக்காரங்க முன்னாடி வாழ்ந்து காமி. ஏன்னா அது எனக்கு நடந்தது, ரீசெண்டாக எனக்கு நடந்தது, உண்மையாகவே நடந்தது. இப்போ நம்ம வளர்ந்தா ஏன்டா வ வளர்ந்தா கண்டுக்கவே மாட்டேன்னு சொல்லுவாங்க. நம்ம ரொம்ப அடிமட்டத்தில் இருந்தால் நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க, நம்மளை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்க மாட்டாங்க. அதனாலேயே நான் வளரணும், கண்டிப்பாக பெரிய ஆளாகுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் பிக் ஸ்க்ரீனில் வருவேன், யூடியூப்பில் யூடியூப்பில் நான் பெரிய ஆளாகுன்ற நம்பிக்கை எனக்கு முழுசாக நம்பியிருக்கேன். என்ன நான் நம்பியிருக்கேன், அதனாலேயே நான் இருக்கும்னு நினச்சேன். அதே தான் அவர் சொன்னது. அவர் சொன்னது எனக்கு அப்படியே எனக்கு சொன்ன மாதிரி இருந்தது. நிறைய பசங்களுக்கும் ஏற்றுக்கிட்ட மாதிரி தான் இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்ட பையன், எல்லோரும் கஷ்டப்படுறாங்க இல்லைன்னு சொல்ல, பட் ஆனால் எவ்வளோ சீக்கிரம் அவர் போயிருக்கக்கூடாது. நீ ஏன்டா இதுக்காக வீடியோ போடுறேன்னு கேட்டிங்கன்னா, அவர் யாரா உனக்கு அப்படி எல்லாம் கேட்டிங்கன்னா, எனக்கு அவர் யாரும் இல்லை. நான் வந்து இன்ஸ்டாவில் இருக்கேன். அதே நேரத்தில் அவர் வந்து நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். அவர் வீடியோஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நைட் டைம் ஒரு டென் தேர்ட்டி இருக்கும், பைக்கில் போயிட்டு இருக்கும்போது டிவைடரில் கண்ட்ரோல் இல்லாமல் போய் அடித்து இறந்துட்டார். ஸ்பாட் அவுட்னு சொல்கிறாங்க. என்னால் இது ஏற்றுக்கவே முடியல. இதை பார்த்தோன்னே சரி ஓகே ப்ராங்காக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஏன்னா அவ்வளோ பெரிய பயங்கர ரீச் அவருக்கு இருக்குது. சரி, சில பேர் பொறாமையில இவன் வளர்ந்துடக்கூடாதுன்ற பொறாமையில் அப்படி சொல்லுவாங்க, நான் நினச்சி விட்டேன். அப்புறம் பார்த்தா தான் தெரிஞ்சது உண்மையிலேயே அவர் இறந்துட்டார் அப்படின்னு. என்னால் ஒரு ஏற்றுக்கவே முடியல. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது அவரோட வீடியோ வந்தது. தெரியாமல் நான் பயங்கரமாக சிரித்தேன். ரொம்ப நல்லா இருந்தது அந்த வீடியோ. அதுலேருந்து அவர் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அப்போ வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். நீ ஏன் அதுக்காக வீடியோ போடுற அப்படின்னு அவர் நேரில் பார்த்துருக்கேன். நான் ஒரு நாள் கூட நேரில் பார்த்தது கிடையாது. ஆனால் அவர் ஃபாலோ பண்ணியிருக்கேன். எனக்கு அவருடைய அவருடைய கண்டென்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாத்தையும் சிரிக்க வச்சார். பட் ஆனால் அவர் இப்போ எல்லாத்தையும் அழுக வச்சு போயிட்டார். அவருக்கு என்ன ட்ரீமாக இருந்ததுன்னா, அவர் ஒன் மில்லியன் அடிக்கணும் அப்படின்ற இதில் ஒரு ஸ்டேஜில் கூட சொல்லியிருப்பார். ஒன் மில்லியன் எப்படியாவது டுவெண்ட்டி ஃபோரில் அடிச்சிருவோம்னு சொல்லியிருப்பார். டுவெண்ட்டி ஃபைவ்ல அடிச்சிட்டார். ஆனால் பட் ஆனால் அவர் இப்போ இல்லை. அந்த ஒன் மில்லியன் செலப்ரேஷன் பண்ணுவாருன்னு நினச்சோம். ஆனால் இப்போ இப்போ இல்லை, அவர் இறந்துட்டார். எனக்கு அதை நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ அடுத்து அவரோட வீடியோவெல்லாம் அடுத்தடுத்து பார்க்க முடியாது. கடைசி வீடியோ அதோடு முடிஞ்சது. ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. ஏன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக் அப்படின்னு எனக்கு இப்போ தான் தெரியும். ஏன்னா நானும் ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் உள்ள பையன் தான். நான் கோபி அந்த சைடில் இருக்கேன்.
அப்போ என்னடா இந்த மாதிரி கிராமம் அந்த மாதிரி இருக்கிற ப அந்த இந்த மாதிரி வில்லேஜ் அந்த அந்த சைட்லேருந்து ஒரு பையன் போய் சாதிக்கணும்னு நினைக்கிறேன், அது பிக் ஸ்க்ரீனில் வரணும்னு பெரிய ஆசையோடு இருக்கார். அதுக்கேற்ற டேலண்ட் எல்லாமே அவருக்கு அவர்கிட்ட இருக்குது. பயங்கரமாக டான்ஸ் பண்ணுறாரு. டான்ஸ் சொல்லவே தேவையில்ல, சூப்பராக டான்ஸ் பண்ணார். பட் அவரோட வீடியோஸும் சரி, எல்லாத்தையும் சிரிக்க வச்சார். எல்லாமே சூப்பராக இருக்கும். பயங்கரம் ஹெல்ப், எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறாரு. ரெகுலராக பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. வீக்லி ஒன்ஸ் சர்ச்சுக்கு போகும்போது எல்லாமே எல்லாருக்கும் ஃபுட் இல்லாத ஃபுட்டு, பிஸ்கெட்டு, வாட்டர் பாட்டில் அந்த மாதிரி எல்லாமே வாங்கி கொடுத்து இருந்திருக்காரு. இல்லை, அவரும் நல்ல மனுஷன்தான் அந்த அண்ணா. பட் என்னாச்சுன்னு தெரியல, இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ சீக்கிரம் போகணுங்கிறது இருக்குது போல். நல்லவங்களுக்கு இப்போ யாருக்கும் காலமே இல்லை, அதான் உண்மை. நானும் அதே ஈரோடு மாவட்டம் தான். ஆனால் ஈரோடில் இரு ஈரோடு மாவட்டம் தான் பேர். பட் மற்றபடி எனக்கு எங்கெங்கே எங்கே எங்கே போகன்றது என்ன தெரியாது. நான் இப்போதைக்கு ஊருக்கு வந்திருக்கேன். ஊருக்கு வந்ததுனால இங்கே இருப்பேன், ஊரில் இருப்பேன், அப்புறம் போயிடுவேன். அந்த மாதிரி தான் நான் வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருப்பேன். திருப்பூரில் தான் நான் இருக்கேன், வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருப்பேன். இந்த சம்பவம் கேட்டோன்னே எனக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவரோட வீட்டில் இந்த பேக்ரவுண்ட் பேக்ரவுண்ட் இருக்கும். அவர் வீடியோ பண்ணுவார், ரீல்ஸ் பண்ணுவார். அந்த ரீல்ஸ் பேக்ரவுண்டில் இந்த ரெட் கலரில் அவருடைய ஃபோட்டோ, டிஷர்ட் போட்டோ ஃபோட்டோ ஃபோட்டோ இருக்கும். இங்கே ஒரு மாதிரி ரியாக்ஷன் போட அது நமக்கே பழகி போயிடுச்சு. இப்போ ரொம்ப நமக்கே பழகி போனதுனால இப்போ திடீர்னு அது அவர் இல்லைங்கிறது ஏற்றுக்க முடியல. அந்த பேக்ரவுண்ட் என்னமோ நம்ம வீடு அந்த வேர்ல்டுக்குள்ளே போன மாதிரி இருக்கும். இப்போ அதை நம்ம ஏற்றுக்க முடியல, என்னால் சுத்தமாகவே ஏற்றுக்க முடியல. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக போடுங்க. அப்படி போட முடியலன்னா தயவு செஞ்சு அமைதியை விட்டுருங்க. அவங்க அம்மானா அவருக்கு அவங்க அம்மானா சி எல்லாத்துக்கும் அவங்க அம்மானா ரொம்ப இதுதான். அவர் அப்பா இல்லாமல் அவங்க அம்மாவை ஸ்டேஜ் ஏற்றி அவர் ஒரு வீ வீடியோ போடுறது ஸ்டேஜ் ஏற்றினார். அந்த ஸ்டேஜ் ஏற்றி அவங்க அம்மாவை வச்சு ஸ்டேஜ் ஏற்றி அவார்டு வாங்கும்போது ரொம்ப எமோஷனல் ஆனார். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. எனக்கு பார்க்குறக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எனக்கெல்லாம் ஆசை என்னோடய ஃபேமிலி ஸ்டேஜ் ஏற்றணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. அது கண்டிப்பாக நடத்துவேன். பட் ஆனால் இந்த மாதிரி தப்பு தப்பாக பேச ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க ஃபேமிலியில் எப்படி இருக்க போகிறாங்க அடுத்ததெல்லாம் நினச்சி பார்த்துட்டு எதுவுமே தேவையில்லாத கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறேன், ரொம்ப பேட் கமெண்ட்ஸாக இருக்குது. அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு உங்களால் முடியலையா விட்டுருங்க, அவ்வளோதான். மற்றபடி அவர் நல்ல மனுஷன் தாங்க. அவர் இன்னும் இருந்திருக்கலாம். ஒன் மில்லியன் அடி அடிச்சிருச்சு. அதாவது ஒன் மில்லியன் அவர் இன்ஸ்டாயில் அடிச்சிருச்சு. பட் ஆனால் அதை பார்க்கறதுக்கு அவர் இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வேறு யார்கிட்டையும் சொல்கிற வேறு யார்கிட்டையும் நான் சொல்கிறதுனே தெரியல. அதனால் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது எனக்கு, அப்செட்டாக இருக்குது, மைண்ட் அப்செட்டாக இருக்குது. நேரில் கூட நான் பார்த்தது இல்லைங்க. ஏன்னா ரொம்ப எனக்கு ஒரு மாதிரி இருக்குங்க. நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, தேவையில்லாமல் அது இதனால் போட்டு பேசிட்டு அவங்க ஃபேமிலியை போய் இன்டர்வியூ எடுத்துட்டு இந்த டைமில் அதெல்லாம் எடுக்கணுங்களா, தேவையா? அதெல்லாம் விட்டுருங்க, அது எடுக்கவே கூடாது. அவங்கள ஃப்ரீயாக விடுங்க கொஞ்ச நாளாவது. ரொம்ப அவங்கள ரொம்ப கஷ்டத்தில் இருக்க நீங்கள் இதுக்காக போய் எடுத்துக்கங்க, ரொம்ப தப்பு. என்னோடய ஃப்ரெண்டை பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கான், அவனுக்கெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், டேய் நான் ஒரு இவரை போய் ஃபாலோ பண்ணுறான் நல்லா இருக்கும் இவரோட வீடியோ நான் சொல்லி அவன் ஃபாலோ பண்ணி கடைசி வரைக்கும் அவன் பார்த்துட்டு இருக்கான். அவனால இதை ஏற்றுக்க முடியல. உண்மையிலேயே நடிச்சிட்டார். பட் ஆனால் அதை பார்க்க அவர் இல்லை. என்னமோ என்னமோ மூவிலால சைன் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க. பட் அது எதுவுமே இல்லை. அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க அவனை ஸ்க்ரீனில் பார்க்கணும்னு நினச்சோம், பட் ஆனால் இப்படி பார்த்துட்டோன்ற ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கும் அது மாதிரி ஒரு மாதிரி கஷ்டமாக தாங்க இருக்குது. அவர் வளர்ந்துருந்தா எனக்கும் ரொம்ப சந்தோஷம். இப்போ இருக்கவங்க நாளைக்கு இருப்போமானே தெரியல. எல்லாத்துலேயும் பாசிட்டிவாகவே கரெக்டாக இருங்க. நீங்கள் ஸ்பீடாக போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பைக் எடுத்துகிட்டு ஸ்பீடாகவே போகாதீங்க. தயவு செஞ்சு ஸ்லோவாக போய்க்குங்க. இப்போ நம்ம க முடிஞ்சாலும் நீங்கள் கரெக்டாக போய்க்குங்க. நம்ம கரெக்டாக போகணும், ஆப்போசிட்டில் வரவங்க கரெக்டாக வருவாங்களான்னு தெரியாது. நம்மளை நம்ம கரெக்ட் பண்ணிட்டா போதும். ப்ளீஸ் அவருடைய ஃபேமிலி இதுக்கு மேலே அதுலேருந்து மீண்டு வரணும்னு நான் நினச்சிக்கிறேன். நீங்களும் நினச்சிக்கங்க. மிஸ் பண்ணுறேன், நேரில் பார்க்கல, பட் இருந்தாலும் மிஸ் பண்ணுறேன் ப்ரோ.